வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறீங்களா, கிரேப் ஜூஸ் தான் பண்ண போகிறோம். இது கிரேப் ஜூஸ் வந்து அந்த ஜூ கிரேப்ஸோட இது வந்து நம்ம கடையிலே வாங்கி பாட்டில் விற்கிறதில்ல இப்போ எல்லா இடமும் அது. இதுக்கு முதல்ல வந்து ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அடுத்தது அடுத்தது கிரேப் ஜூஸ் வந்து நம்ம ஊற்றிப்போம். நமக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஊற்றிப்போம். பார்த்தீங்களா, கேமரா குவாலிட்டி கிளியர் இல்லாமல் வருது. பார்த்தீங்களா, இவ்வளோ போதும். பார்த்தீங்களா, இப்போ நம்ம வந்து ஸ்பூன் வச்சு இதை வந்து இந்த தண்ணியையும் கிரேப்ஸ் இது வந்து நான் என்ன கிரேப்ஸ் இதுன்னு சொல்லி நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இதை மிக்ஸ் பண்ணிட்டேன். இன்னும் கொஞ்சம் கிரேப்ஸ் வந்து கொஞ்சம் திக்காக போட்டால் நல்லாயிருக்கும். அது அடிக்கிற வெயிலுக்கு நம்ம கடையில் ஜூஸ் அதுகள் வாங்காமல் நம்ம இந்த மாதிரி பசங்களுக்கு வீட்டில் பண்ணி கொடுத்தா பசங்களுக்கும் இதாக இருக்கும். அடுத்தது வந்து இதுக்கு தேவையான அளவு சுகர் போட்டுக்கலாம். சுகர் உங்களோட இதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளவு தேவையோ நீங்கள் அதை வந்து பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ அந்த சுகர் வந்து நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா சர்க்கரை தண்ணி இந்த கிரேப்ஸோடு இதெல்லாம் சேர்ந்து நல்லா இதாகிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு கிளாஸில் வந்து நம்ம என்னென்ன போட்டு பசங்களுக்கு கொடுக்க போகிறோன்ட்டு பாருங்கள். ஒரு கிளாஸ் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் சப்ஜா விதை, ஊற வச்ச சப்ஜா விதை போட்டுனா, அடுத்தது வந்து இந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க இந்த கிரேப் ஜூஸ். ஓகே, அடுத்தது கொஞ்சோண்டு லெமன், ஒரு ஆஃப் லெமன். பார்த்தீங்களா, லெமன் ஜூஸ் சொன்னல இது. இப்போது இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். இதுமாதிரி சப்ஜா விதை கொஞ்சம் பத்தாது, இங்கே சப்ஜா விதையும் எடுத்து போட்டுக்கோங்க. இது பண்ணி நம்ம ஸ்கூல் விட்டு வரும்போது பசங்களுக்கு நல்லா கூலிங்காக கொடுத்தோம்னு சொல்லி சொன்னால் பசங்க சாப்பிடுவாங்க. ஐஸ் கட்டி போட போகிறோம். நல்லா ஒரு மூணு ஐஸ் கட்டி போட்டு பசங்களுக்கு நல்லா வெயிலுக்கு கூலிங்காக அந்த கடையில் இருக்கிற ஜூஸ் அதில் வாங்கி கொடுக்காம நம்ம வீட்டிலே இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. உண்மையாகவே பசங்க ரொம்பவும் விரும்பி சாப்பிடுவாங்க, உடம்புக்கும் நல்லது. இந்த சப்ஜா விதையெல்லாம் வெயிலுக்கு நல்ல குளிர்ச்சியான ஒரு பொருள். அதனால தான் இதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அடுத்தது வந்து இந்த இந்த தான் இந்த கிரேப்ஸ் இது தான் நான் வாங்கி மிக்ஸ் பண்ணியிருக்கேன் உறவுகளை. பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். ஓகே, குடிச்சு என்ஜாய் பண்ணுங்க. இந்த நம்மளுடைய வெயிலுக்கு இதமான ஒரு கிரேப் ஜூஸ் குடித்து என்ஜாய் பண்ணிவிட்டு இருங்க. ஓகே உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ச சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. இன்னொரு ஓகே இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். பாருங்கள், பார்க்கும்போது எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது பாருங்கள் கிரேப் ஜூஸ். இந்த சப்ஜா விதை மேலே மிளகு இதெல்லாம் வேணுமெண்டா உங்களுக்கு நீங்கள் புதினா கூட போட்டுக்கலாம். ஆனால் புதினா வீட்டில் வேண்டாம்னு சொன்னதுனால நான் புதினா போடலை. என் பிள்ளைகளுக்கு புதினா பிடிக்காததுனால நான் போடலை உறவுகளே. நன்றி, வணக்கம்.